வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நல்லதொரு தினம் இன்று சர்வதேச மகளிர் தினம். அனைத்து மகளிருக்கும் வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். வாழ்க வளமுடன். உயிரையும் அறிவையும் என்னுள்ளே செலுத்தி உயர்தவ முறையை உணர்த்திய ஞான ஆசான் அவர்களை அன்போடு வணங்குகிறேன். குரு வாழ்க, குருவே துணை. சில நிமிடங்கள் நாம் நம்மை பற்றி சிந்திக்க இருக்கிறோம். பொதுவாகவே பெண் என்றால் சொல்லுவது அதிகமாக பேசக்கூடியவள், எடுத்ததற்கெல்லாம் அழக்கூடியவள். அந்த அழுகையும் அதிகமான பேச்சுமே தான் பெண்ணினுடைய வெளிப்பாடு என்று எண்ணியிருந்த காலகட்டம். ஆனால் இப்பொழுது அப்படி இல்லை. பேச்சு இருக்கிறது, ஆனால் பழைய காலம் மாதிரி அழுகை இல்லை. எதற்கெடுத்தாலும் எது ஒன்று சொன்னாலும் நெத்தியிலே வச்சுருக்காப்பா நீலி கண்ணீரை அப்படின்னு சொல்கிற மாதிரியெல்லாம் இல்லை. இப்போ பெண்மை என்பது போற்றுதலுக்குரியதாகவும், பெண்ணாக பிறந்திருப்பதற்கு மாதவம் செய்திட வேண்டும், மாந்தராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டுமம்மா என்ற சொல்லுக்கு ஏற்ப நாம் ஒவ்வொருவருமே இந்த நாளில் நம்மை பற்றி மிக பெருமையாகவும் மதிப்பு கொண்டவர்களாகவும் சிந்திக்க இருக்கிறோம். அதாவது இரண்டு விஷயம், ஒன்று மரபுக்கூறு, இன்னொன்று சமூக கூறு. மரபுக்கூறு என்பது மரபு வழியாக பெண்மை இடத்தில் இருக்கக்கூடிய சில விஷயங்கள். அதாவது எதற்கெடுத்தாலும் பயப்படணும், அழுது காரியம் சாதிக்கணும், இல்லை கோவப்படணும், இல்லை பயந்தே தான் நம்ம வாழணும், கிச்சனை விட்டு வெளியில் வரக்கூடாது, மாமியார் மாமனார் இவங்கெல்லாம் வந்தால் மரியாதை, வீட்டுக்காரர் பேரை சொல்லக்கூடாது, இந்த மாதிரி பல நிலைகளில் நமக்கு சொல்லப்பட்டது எல்லாமே மரபுக்கூறு கருவிலே வந்ததுன்னு வச்சுக்கலாம். ஏன்னா அம்மா அவங்களுடைய அம்மா அவங்களுடைய அம்மா அப்படி வழி வழியாக நமக்கு சொல்லப்பட்டது கருவில் வந்தது. ஆனால் சமூகக்கூறு என்று பார்க்கும் பொழுது இன்றைய காலகட்டம் எப்பொழுதுமே மரபுக்கூறை சமூக கூறு மாற்ற வல்லது. சமூகம் என்று சொல்லக்கூடிய பிற மனிதர்களோடு சமூகத்தோடு நாம் பழகும் பொழுது, கல்விக்காக தொழிலுக்காக பழகும் பொழுது சமூக கூறின் அடிப்படையில் மரபு கூறாக கொண்டு வந்த சில விஷயங்கள் மாற்றியமைக்கப்படுவது விஞ்ஞானபூர்வமான உண்மை. பல நிலைகளில் நாம் காண்கிறோம். ஒரே ஒரு உதாரணம் சொல்லிட்டு நான் போகிற அடுத்த சப்ஜெக்டுக்கு. அதாவது அம்மா அப்பா படிக்காமல் இருக்கலாம், ஆனால் அந்த பொண்ணு படித்து கலெக்டர் ஆயிடலாம். தாய் தந்தை என்பது மரபுக்கூறு வழியாக கொடுக்கப்பட்ட அறிவு தான். ஆனால் கல்வி என்பது தாய் தந்தையிடத்தில் இல்லை. ஆனால் இவர்களிடம் எப்படி வந்தது என்றால் அதுதான் சமூக கூறு. அப்போ ஒரு அப்பா அம்மாவனுடைய வாழ்க்கை முறைக்கும் சமூக கூறில் ஒரு பெண் பெற்றுக்கொண்ட வாழ்க்கை முறைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இதுக்கு பெயர் தாங்க அறிவின் முன்னேற்றம். இந்த அறிவின் முன்னேற்றத்திற்கு நாம் சமூக கூறை பயன்படுத்தி கொண்டே இருப்பது உண்மை. ஒருவர் மாதிரி ஒருவர், அவரை மாதிரி நான் மாறணும், இவங்கள மாதிரி நான் வாழணும், இவங்கள மாதிரி நான் அறிவு பெறணும், இவங்கள மாதிரி நான் படிக்கணும். இதை எங்கிருந்து நம்ம வாங்குகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்பா அம்மாட்டேருந்து வாங்குறது இல்லை. ஆனால் அப்பா அம்மாட்டேருந்து வாங்கிட்டு வந்தது உடல், உயிர், அறிவு, மனம் இன்னும் பல்வேறு விஷயங்களாக இருந்தாலும் மரபு வழியாக தராத ஒன்றை சமூகம் நமக்கு தருவது உண்மை. அந்த சமூக கூறின் அடிப்படையில் வரக்கூடிய பெண்கள் இன்றைய காலகட்டத்தில் மிக உயர்ந்தவர்களாக, மதிப்பு மிக்கவர்களாக, தன்னுடைய அறிவை வெளிப்படுத்தும் கொள்ளும் வல்லமை மிகுந்தவர்களாக இருப்பது கண்கூடாக நம்ம நிறைய பேரிடம் காண்கிறோம். அந்த அளவில் நாம் பார்க்க இருப்பது சோர்வு இல்லாமல் எப்படி ஒரு சொல், அதாவது சொற்காத்து சோர்விலார் பெண்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சொற்காத்து சோர்விலார் பெண்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்டால் வள்ளுவர் சொல்கிறார் பாருங்க, தற்காத்து தற்கொண்டான் பேணி தகை சார்ந்து சொற்காத்து சோர்விலாள் பெண். இது அவர்கள் ஒரே ஒரு பெண்ணை குறிப்பிட்ட மாதிரி, ஆனால் ஒவ்வொரு பெண்ணுக்கும் இது பொருத்தமானதாக இருக்கும். அப்போ இதற்கு முன்னால் சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் ஒரு சொல்லை உள்வாங்கினாலும், ஒரு சொல் நம்மிடமிருந்து வெளியேறினாலும் அதற்குரிய ஒரு தாக்கம் நம்மிடத்திலும் இருக்கும், கேட்குறவங்ககிட்ட இருக்கும். அது எப்படி இருக்கும்? சொல் எந்த ஒன்றை எடுத்துக்கொண்டாலுமே எப்பொழுதுமே ஒரு நாணயத்தின் இரு பக்கம் மாதிரி இரண்டு நிலை உண்டு. அதுபோல் சொல் என்பது தூற்றல், இன்னொன்று போற்றல். தூற்றலுக்கும் போற்றலுக்கும் எங்கே அனுப்பிடுறோங்கட இறைநிலையிடமே அப்படின்னு சொன்ன மாதிரி எல்லாமே இறைநிலையே என்று நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு சமமான பக்குவம் நமக்கு வந்திருக்கிறதா என்றால் வரணும். அப்படி வருவதற்கு சமூக கூறை நாம் ஆராய வேண்டும். மரபுக்கூற்றின்படி அது நம்மிடத்தில் இல்லாமல் இருக்கலாம். நம்ம ஏதாவது ஒரு நிலையில் தூற்றுதலாக விமர்சனம் பண்ணியிருந்தால் உடனே நாம் அதை பற்றி கவலைப்பட்டு அவர்களிடம் தன்னை நிரூபித்து வாழ வேண்டும் என்ற எண்ணம் அறியாமை. போற்றுதலாக இருந்தால் அதிலே நாம் மயங்கி நிற்கக்கூடியதும் அறியாமையே. அப்போ போற்றலும் தூற்றலும் சமமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் எப்பொழுது வரும் என்றால் பெண்ணிடம் விழிப்பு நிலை என்று சொல்லக்கூடிய ஒரு தியானத்தின் மூலமாக அது வர நிறைய நிறைய வாய்ப்பு இருக்குது. அது எப்படி என்றால் தராசு மாதிரி.
தராசு என்பது அறிவு நிலை. தராசு முள் அறிவு நிலையில் தான் இருக்கும். தராசு தட்டில் வைக்கக்கூடிய பொருள் எதுவாக இருந்தாலும் தராசு முள்ளோட வேலை எடை காட்டுவது தான். தட்டில் எந்த ஒரு பொருள் இருந்தாலும் முள் அதை பற்றி கவலை கொள்வது இல்லை. உதாரணமாக ஒரு படிக்கல் இங்கே இருக்குது. ஒரு எப்படி வச்சுக்கலாம் அப்படின்னா ஒரு கிலோ வச்சுக்கலாம். அதுக்கு நேர எதிரில் நீங்கள் தங்கம் வைத்தாலும் எடை காட்டும், கீழே தட்டிட்டு மண் வச்சாலும் எடை காட்டும். பொன்னும் மண்ணும் தராசு முல்லை பொறுத்தவரை ஒன்று தான். தராசு முல்லை பொறுத்தவரை கூடுதலோ குறைதோ எந்த பக்கம் தான் சாய வேண்டுமோ அங்கு நேராக சாயும். நியாயம் அதுதான். அறிவு என்பது நியாயமாக இருப்பது. அந்த அறிவு நிலையில் நின்று நாம் சொற்களை உச்சரிப்பதும் பிறர் சொற்களை நாம் கேட்பதுமாக இருக்கிறோம். அப்படி நம்மை நோக்கி வரும் சொற்களை ஆராய்ச்சி பண்ணும் பொழுது சில நேரம் அது நெகட்டிவாக இருந்தால் அதிக ஆராய்ச்சிக்கு போகாமல் விட்டுறலாம். என்னன்னு கேட்டிங்கன்னா, எப்படி சொல்லலாம், அது என்ன பார்த்து எப்படி சொல்லலாம், இந்த சொல் எப்படி என்னை நோக்கி வரலாம், நான் எப்படி நல்ல ஆள் தெரியுமா, நான் மட்டும் திருப்பி பேசுனா இது வேண்டாங்க, இது பழைய பழைய கால மரபு, அதையெல்லாம் தூர போட்டுடலாம், அது நமக்கு வேண்டாம். நாம் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அர்த்தம் கிடையாது. நாம் ஏற்றுக்கொள்ளலை, ஆனால் அதே சமயத்தில் அதை கவனிக்கவும் வேண்டாம். பாராட்டு போற்றுதலும் வரலாம், அதுவுமே சமமாக ஏற்றுக்கொள்ளுதல். ஒரு செயல் செய்தால் அதற்குரிய விளைவு வந்துதானே ஆகும். அதனால் இந்த போற்றல் தூற்றல் என்ற நிலையில் இரு சொற்களையும் நாம் அதிகமாக உள்வாங்காமலும் அதற்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்காமலும் செய்ய வேண்டியது என்னவென்றால் கடமை. அப்போது நம்முடைய கடமையை நாம் சரிவர செய்து கொண்டே வருகிறோம். அப்படி வரும்பொழுது சொற்கள் நம்மை நோக்கி வந்தால் அதை எப்படி நாம் சரி செய்து கொண்டு வாழ வேண்டும் என்பதை தாயுமான சுவாமிகள் சொல்கிறாரு. சொல்லில் பதற்களைந்து சொல் முடிவு காணாதார் நெல்லில் பதற்போல நிற்பார் பராபரமே சொல்கிறாரு. இதுதாங்க அந்த போற்றலுக்கும் தூற்றலுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இறைநிலையே அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது காரணமாக அது போகும் இடம் இறைநிலை நோக்கியே போகட்டும். எல்லா விஷயங்களுமே பிரபஞ்சத்தில் பதிகிறது. அதனால் எப்படி இதை நாம் எடுத்துக்கலாம்னு கேட்டால், சொல்லில் பதற்கலையே தெரியணும். ஒரு நெல் இருக்குதுன்னா அந்த நெல்லை சொலவில் அல்லது முறத்தில் வச்சு தட்டுனாங்கன்னா தேவையில்லாத பதர் வெளியே சென்றுவிடும். அந்த நெல் என்று சொல்லக்கூடியது அரிசி இருப்பது உள்ளே தங்கிவிடும். அப்போ அது பொருள் கொண்டு ஒரு தன்மை உள்ளே தங்குகிறது. பொருள் இல்லாத ஒன்று பதர் வெளியில் போய்து அது யூஸ் ஆகாது. அதே மாதிரி தான் பிறர் நம்மை பற்றி சில சொற்கள் சொல்லும் பொழுது அதில் பொருள் இருந்தால் நாம் ஏற்றுக்கொள்ளலாம், பொருள் இல்லை என்றால் தள்ளிவிட தெரிய வேண்டும். சொல்லில் பதர் களைந்து சொல் முடிவு காணாதார். முடிவு என்பதுதான் இறைநிலை. எல்லாத்தையும் கடவுள்கிட்ட விட்டுறலாங்க, தெய்வத்திட்ட விட்டுறலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவம் நம்மிடம் வந்தால் அது சரணாகதி. ஆனால் அதற்கு பலவீனம் கிடையாது, அதுவே பலம்.
பலமாக நாம் மாற வேண்டுமென்றால் மரபு கூறிலிருந்து நாம் என்ன பெற்றுக்கொண்டோமோ அதை சில நேரங்களில் சமூக கூறுகளில் மாறுபடத் தோன்றும். அப்படி மாறுபடுவது என்பது நம்முடைய வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கு, அறிவின் முன்னேற்றத்திற்கு அவசியமா என்றால் அவசியம். எதிர்த்து பேசுவது அல்ல. பெண்டிற்கழகு எதிர்பேசாதிருத்தல் என ஔவை சொன்ன மாதிரி எதிர்பேசாது இருத்தல் என்பது பல கோணங்களை நாம் சிந்திக்கலாம். எதிர்த்து பேசுதல் அல்லது எதிர் நின்று பேசுதல். இது ஏன் பெண்டிற்கு அழகு எதிர்பேசாதிருத்தல் என்றால் நம்ம அதை எதிர்த்து பேசுகிறது தப்பு அப்படிலாம் இல்லை. நேரடியாக எதிர்மறையாக எண்ணங்கள் நம்மிடம் எழக்கூடாது, அவ்வளவுதான். அப்படி பாசிட்டிவான எண்ணத்தோடு நாம் இருக்கும் பொழுது நாம் எந்த அளவில் வாழ முடியும் என்றால் தற்காத்து அப்படிங்கிறது அங்கே தான் நம்மை நாம் பாதுகாத்து கொள்ள முடியும் நல்ல சொற்களின் மூலமாக. தற்கொண்டான் தன்னுடைய வாழ்க்கை துணையும் பேண முடியும். அதே சமயத்தில் பேணி தகை சார்ந்து என்றால் நம்மை சார்ந்து இருக்கக்கூடிய குடும்பம், சுற்றம் இவர்களையும் நாம் அரவணைத்து செல்லுவதற்கு ஒரு பெண்ணிடமிருந்து வெளிப்படக்கூடிய சொல்லுதான் காரணம். அப்போ ஒரு சொல் தன்னையும் காக்கிறது. தற்கொண்டான் என்பது தன்னுடைய வாழ்க்கை துணையும் பேணி பாதுகாக்கக்கூடியது. தகை சார்ந்து சொற்கார்த்து சோர்விலால் பெண் என்றால் ஒரு பெண்ணிடமிருந்து வெளியேறக்கூடிய நல்ல பாசிட்டிவான எனர்ஜி மிக்க சொல், முக்கியமாக வாழ்க வளமுடன். எந்த அளவிற்கு நாம் வாழ்த்தி கொண்டே இருக்கிறோமோ அதில் நம்மை நாம் பாதுகாத்து கொள்கிறோம். பலமடைய செய்வதோடு மட்டுமல்லாமல் நம்முடைய வாழ்க்கை துணை, நம்முடைய சுற்றத்தார், அதோடு சேர்ந்து உலகம் அளவிற்கு இந்த வாழ்த்தலை செல்வதால் சோர்வில்லாமல் பெண் இருப்பதற்கு உரியது தாங்க வாழ்க வளமுடன் தாரக மந்திரம் என்று சொல்லி இந்த நல்ல தினத்தில் நல்லதொரு வாய்ப்பை அளித்த சகோதரி அவர்களுக்கும் கேட்டுக்கொண்டிருந்த உங்கள் அனைவருக்கும் நன்றி பாராட்டி நிறைவு செய்து கொள்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.